வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஐயாரப்பன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஐயாரப்பன் திருக்கோயிலுக்கு பஞ்சநந்தீஸ்வரர் கோவில் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. இந்த கோவிலில் ஐயாரப்பரும் பஞ்சநந்தீஸ்வரரும் மூலவராக இருக்கிறாங்க. தாயாராக தர்ம சம்வர்த்தினி அம்மாள் இருக்கிறாங்க. தலவிருட்சமாக வில்வ மரம் இருக்குது. அதே மாதிரி தீர்த்தமாக சூரிய புஷ்கரணி தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர்களுக்கும் தாயாருக்கும் தனித்தனி தல வரலாறுகள் இருக்குது. இந்த ஐயாரப்பர் கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்பாள் அறம் வளர்த்த நாயகி அப்படின்ற பேரால் அழைக்கப்படுறாங்க. ஆண்கள் தர்மம் செய்கிறத விட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் த தர்மம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையில் உலக உயிர்களுக்கெல்லாம் பலியளக்கக்கூடிய நாயகியாக இருக்கக்கூடிய அம்பாள் பெண்களுக்கு தர்மத்தோடைய அவசியத்தை எடுத்துக்காட்டுற விதத்தில் தர்ம சம்வர்த்தினி அப்படின்ற பேரால் இங்கே எழுந்தருளி இருக்கிறாங்க. எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அப்படின்றத வலியுறுத்துகிற வகையில் அஷ்டமி திதியில் இரவு நேரத்தில் அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுது. திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஒருத்தர் டெ டெய்லி பூஜை பண்ணுறது வழக்கம். ஒரு முறை காசிக்கு போனதுனால அவரால் க சரியான நேரத்தில் வந்து பூஜை செய்ய முடியலை. இந்த தகவல் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசன் காதுக்கு போகுது. அரசர் உடனே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தபோது அங்கே வந்து சம்மந்தப்பட்ட அந்த அர்ச்சகர் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மறுநாள் காசிக்கு போன அர்ச்சகர் ஊர்லேருந்து திரும்பி வராரு. அப்போ தான் வந்து ஊர் மக்களும் அரசனும் அந்த அர்ச்சகரை பார்க்குறாங்க. நீ இப்போ தான் ஊர்லேருந்து வர அப்படின்னா நேற்று வந்து கோவிலில் அர்ச்சனை பண்ணது யார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, இறைவனே அந்த அர்ச்சகர் மீது கொண்ட அன்புனால அர்ச்சகர் வடிவில் வந்து தனக்குத்தானே அபிஷேகம் செஞ்சுக்கிட்டதா தெரிய வருது. கைலாயத்துக்கு போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்ச அப்பர் பெருமான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயாரப்பரை வணங்கி கைலாய காட்சியை பெற்றதாக சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயாரப்பரை வணங்கினாங்க அப்படின்னா கைலாயத்திற்கு போயிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வடக்கு முகமாக திரும்பி நின்று ஐயாரா அப்படின்னு கத்துனோன்னா ஏழு முறை வந்து எக்கோ அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளும் கத்தி பார்த்தோம், எக்கோ நல்லாவே அடிச்சிச்சு. சரியாக நம்ம சொன்ன அந்த இடத்துல நின்று அந்த சத்தம் கொடுத்தா மட்டும்தான் அந்த எக்கோ சவுண்டு கேட்குது. வேறு எங்கேருந்து கொடுத்தாலும் கேட்கல. இந்த ஐயாரப்பர் கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்பாள் மகாவிஷ்ணுவுடைய அம்சமாக கருதப்படுறாங்க. அதனாலேயே இந்த திருவையாறு எல்லைக்குட்பட்ட இடங்களில் பெருமாளுக்குன்னு தனியாக கோவில்களே கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐயாரப்பர் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறாரு. அவருடைய ஜடாமுடி கருவறையுடைய பின்பக்கம் வரைக்கும் பறந்து கிடக்கிறதா ஒரு ஐதீகம். சிவபெருமானுடைய ஜடாமுடியை மிதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சன்னதியை சுற்றி வர்றதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. ஸ்லாது மகரிஷிக்கு மகனாக பிறந்தவர் தான் நந்திகேசர். இவர் பிறக்கும் போதே இவருக்கு நாலு கைகள் இருந்ததாக சொல்கிறாங்க. இவருடைய தந்தை இவரை ஒரு பெட்டியில் வச்சு மூடி திறந்தாராம். திறந்தோன்னா அந்த குழந்தையோட ரெண்டு கைகள் வந்து அகற்றப்பட்டு அழகான குழந்தையாக காட்சியளிச்சாராம். அந்த குழந்தைய அவங்க அப்பா திருவையாறு தலத்தில் விட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க. அப்படி விட்டுட்டு போன குழந்தையான நந்திகேசருக்கு பரமேஸ்வரன் ஐந்து விதமான அபிஷேகம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அம்பிகையினுடைய பால், நந்தி வாயிலிருந்து வரக்கூடிய நுரை நீர், அமிர்தம், சைவ தீர்த்தம், சூரிய புஷ்கரணி தீர்த்தம், இது எல்லாத்தையும் வச்சு அபிஷேகம் செஞ்சதாக சொல்கிறாங்க. இப்படி ஐந்து வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டதுனால இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவன் பஞ்சநந்திகேசர் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாரு. திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர் கோவிலுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.